நற்பவி யோகா மற்றும் இயற்கை மருத்துவ அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நான் டாக்டர் சுமங்கலி, யோகா மற்றும் இயற்கை மருத்துவர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, அன்றாட வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி குடிப்பாங்க, அப்படி தானே? எல்லோரும் தண்ணி குடிக்கிறது வழக்கமாக வச்சுருக்கிறீங்க. 1 லிட்டர் தண்ணி அந்த மாதிரி குடிக்கிறீங்க. அந்த மாதிரி குடிக்கிறனால என்ன பலன் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து 1 லிட்டரையும் முழுசாக குடிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நான் இப்போ சொல்ல வரேன். அதாவது 1 லிட்டர் தண்ணியும் குடிக்காதீங்க. ஒரு 200 ml, அந்த 200 ml வாயில் வச்சு சிப்பை சிப்பாக வந்து நம்ம குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறது மூலமாக தான் நம்மளுடைய உடம்புல உள்ள, அதை மீன்ஸ் ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வந்து வெளியில் ஏற்றுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த 1 லிட்டர் தண்ணியை வந்து கட கட கடன்னு அண்ணாந்து குடிச்சிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி கிடையாது. ஒரு 200 ml தண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து உட்காந்து சிப்பை சிப்பாக குடிங்க. உங்கள் உமிழ் நீரோடு அந்த தண்ணி கலந்து போகும்போது உங்களுடைய ரத்தத்தில் உள்ள கழிவுகள் வந்து சுத்திகரிக்கப்படுகிறது. ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா, நீரை உண் உணவை குடி. நீரை உண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரை வந்து வாயில் வச்சு நல்லா சவைச்சு விழுங்கணும், சரிங்களா? சாதத்தை சவைச்சு எப்படி சாப்பிட்றோமோ அதே போல் நீரை உண், நல்லா சவைச்சு விழுங்கணும், சாப்பிடணும். அதான் நீரை உண். உணவை குடி. உணவை குடின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாதத்தை வந்து என்ன பண்ணுறோம், எல்லோரும் வந்து சாப்பிடும்போது விழுங்க தான் செய்கிறோம். அப்படி விழுங்காமல் என்ன பண்ணணுன்னா, நல்லா வாயில் வச்சு நல்லா அரைச்சிட்டு தண்ணி மாதிரி குடிக்கணுமா. தண்ணி விழுங்குறோம்ல, அந்த மாதிரி தண்ணியாக அந்த சாதத்தை அரைச்சி சவைச்சு விழுங்கணும். அதுதான் நீரை உண் உணவை குடி. அதே போல் தான் காலையில் தண்ணி குடிக்கும்போது நல்லா சவைச்சு நீரை வந்து நம்ம வந்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? காலையில் அந்த ஒரு 200 ml தண்ணி குடித்தாலும் இந்த மாதிரி குடிக்கும்போது நம்மளுடைய ரத்தத்தில் உள்ள கழிவுகள் வந்து சுத்திகரிக்கப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மோஷன் போகிறோமான்னு பார்க்கணும். தண்ணி குடிச்சிட்டோம், அடுத்து பல்லு விளக்கிட்டு மோஷன் போகிறோமான்னு பாருங்கள். எல்லாருமே காலையில் மோஷன் போகிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். இனிமேல் காலையில் எந்திரிச்சோம், தண்ணி குடித்தோம், மோஷன் போகணும் கண்டிப்பாக. அப்படி போகலை அப்படின்னா அது வந்து மலச்சிக்கலுக்கு ஒரு முதல் காரணமாக இருக்கலாம். நம்ம என்ன பண்ணணும்னா, காலையில் நீங்கள் மோஷன் போகிறீங்களா, ஃப்ரீயாக போகணும். அதை வந்து கவனிங்க. உங்களுக்கு டைட்டாக போகுதா ஃப்ரீயாக போகுதா அப்படிங்கிறதையும் கவனிங்க.
உங்களுடைய ஸ்டூல்ஸ் வந்து நம்மளுடைய பாத்ரூம் பிளேட்டில் வந்து ஒட்டிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கான்ஸ்டிபேஷனுக்கு அதுவும் ஒரு அறிகுறி தான். அதாவது அந்த பிளேட்டில் ஒட்டாமல் நல்லா ஃப்ரீயாக போச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து நம்மளுடைய சிஸ்டம் வந்து நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? காலையில் எழுந்தோடனே மோஷன் போயிருங்க. மோஷன் போகாதவங்க அதை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? அதை பற்றி மலச்சிக்கலை சரி பண்ணுறதுக்கும் நம்ம வீடியோ தனியாக போடலாம். இந்த மாதிரி காலையில் எழுந்தோடனே தண்ணி குடிக்கிறது, அடுத்து பாத்ரூம் போகிறது. சரி, நெக்ஸ்ட்டு வந்து குளிக்கிறோம். குளிக்கும்போது என்ன பண்ணணுன்னா நம்ம எப்படிலாம் குளிக்கிறோன்னு பாருங்கள். சும்மா கடகடன்னு தண்ணியை ஊற்றி கோரிட்டு குளிச்சுட்டு போகிறத விட கொஞ்சம் வந்து ஸ்கின்னை வந்து தேய்ச்சி குளிங்க. அப்புறம் வந்து தலைக்கு தான் குளிக்கணும், மேலுக்கு குளிக்காதீங்க. நீங்கள் மேலுக்கு குளிக்கிறதுனால எந்த யூஸும் கிடையாது. நீங்கள் மேலுக்கு குளிக்க குளிக்க என்ன ஆகுது, அந்த ஹீட்டு போயிட்டு வந்து நம்மளுடைய மண்டை ஓடுகளில் போய் ஸ்டோர் ஆகி அது வந்து சைனஸாக மாறுது. நாளடைவில் நமக்கு வந்து ஒற்றை தலைவலி, எனக்கு தலை பாரமாக இருக்குது, நான் தலைக்கு குளித்தாலே இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த கம்ப்ளைண்ட்ஸோடு வரீங்க. அப்படி லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களா யாராக இருந்தாலும் சரி, டெய்லி தலைக்கு குளிக்கிறது பெஸ்ட்டு. தலைக்கு குளிச்சிருங்க. தலைக்கு குளிக்க குளிக்க உங்களுடைய பாடி ஹீட்டானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது சளி தொந்தரவு எதுவாக இருந்தாலும் அதுவும் உங்களை விட்டு விலகி போகும். சரிங்களா? சரி, காலையில் தண்ணி குடிச்சிட்டோம், பாத்ரூம் போயிட்டோம், தென் குளிச்சிட்டோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன். காலையில் டிஃபன் சாப்பிட்றீங்க. என்னென்ன சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு பாருங்கள். காலையில் இட்லி தோசை மாவு வச்சு இட்லி இல்லைன்னா தோசை ஊற்றி சாப்பிட்றீங்க. இந்த இட்லி தோசை மாவு புளிப்பு இல்லாமல் நம்ம சாப்பிட்றோமான்னு யோசித்து பாருங்கள். புளிப்பு இல்லாமல் சாப்பிட்டால் மட்டும்தான் உங்கள் உடம்புல இருக்கிற கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் புளிப்புள்ள இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புல வந்து கேஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகி இதனால் இருக்கிற தொந்தரவெல்லாம் வந்து நமக்கு ஜாஸ்தியாக வந்து வெளியில் தெரியும். என்னடா நான் இன்னைக்கு இட்லி தானே சாப்பிட்டேன், தோசை தானே சாப்பிட்டேன், டிஃபன் தானே சாப்பிட்டேன், எனக்கு ஏன் இப்படி வருது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. மூல காரணம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த இட்லி தோசை மாவும் புளிக்க புளிக்க வச்சு, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அதிகமான கேஸ் வந்து அதில் ஃபார்ம் ஆகி அதை நம்ம சாப்பிட்றதுனால வர்றது தான் இது. சரிங்களா? அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ காலையில் என்னென்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து இட்லி சாப்பிட்லாம். புளிப்பில்லாத இட்லி தோசை, இட்லி புளிப்பில்லாத தோசை மாவு வச்சு இட்லி ஊற்றி சாப்பிடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புட்டு, இடியாப்பம், சம்திங் கூழ் மாதிரி காய்ச்சி குடிச்சிக்கலாம். கஞ்சோ கூழோ அந்த மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். இட்லி, புட்டு, இடியாப்பம் சாப்பிட்டுக்கோங்க. இடியாப்பம் புட்டு சாப்பிடும்போது ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து விழுங்க முடியாது. அதனால் புட்டு வந்து கொஞ்சம் அடுத்தடுத்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா புட்டு வந்து நீங்கள் நல்லா சவைச்சு மென்று விழுங்குனா தான் உங்களால் சாப்பிட முடியும். டக்குன்னு அதை வந்து மற்ற உணவுகளை மாதிரி அது வந்து விழுங்குற மாதிரி இருக்காது. அதனால் புட்டு வந்து எல்லாருமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது எடுக்கிறதுக்கு பாருங்கள். ஃபுட்டு வந்து நீங்கள் அப்படி சாப்பிடும்போது என்னென்னா நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற கழிவுகள், அதாவது நீங்கள் மென்று சாப்பிடும்போது தேங்கி இருக்கிற கழிவுகள் வந்து வெளியில் ஏறுது, சரிங்களா? இப்படி காலையில் ஃபுட்டு எடுத்துக்கோங்க. இந்த இட்லி, புட்டு, இடியாப்பம், அப்புறம் ராகி கூழ், கஞ்சி சம்திங் இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு நீங்கள் ஏதாவது சட்னி வைக்கிறீங்க அப்படின்னா காலையில் வைக்கக்கூடிய சட்னியை வந்து எந்த சட்னியாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அதை வந்து தாளிக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பில் வைக்காதீங்க. இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவல் உணவுகள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவல் உணவு கூட எப்படிங்கிறத நான் பின்னால் வீடியோவில் நான் போடுறேன். அவல் உணவுனா வீட்டில் நம்ம சமைக்கிற மாதிரி லெமன் சாதம், தயிர் சாதம், அப்புறம் தக்காளி சாதம் செய்கிற மாதிரி இந்த அவல்லையும் நம்ம வந்து சமைக்காமலேயே இந்த அவல் உணவை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். அதை பற்றி நான் உங்களுக்கு பின்னால் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி அவலில் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் காலையில் உணவுக்கு. அது போக என்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே வந்து முளைக்கட்டின பச்சை பயிறு ப்ளஸ் அது கூட ஒரு ஹாட் வாட்டர் லெமன் ஜூஸ் கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த ஹாட் வாட்டர் லெமன் ஜூஸ் கூட நீங்கள் தேன் கலந்து சாப்பிடுங்க. சீனி சம்திங் உப்பு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ப்ரவுட்டு இல்லைன்னா வேக வச்சு கூட எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரவுட்டு ஆயிடுச்சு, பச்சை பயிர் வந்து முளை கட்டிருச்சு அப்படின்னா அதை வேக வைக்க வேண்டாம், பச்சையாகவே சாப்பிட்டுக்கோங்க. ஊற மட்டும்தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேக வச்சு எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி காலையில் உணவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் மத்தியானம் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் எடுத்துக்கோங்க.
ரைஸு ப்ளஸ் வந்து காய்கறிகள் வெஜிடபிள்ஸ் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பங்கு சாதம் அப்படின்னா ஒரு டபுள் ஆர் ட்ரிபிள் மடங்கு வந்து நீங்கள் வந்து காய்கறிகள் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். இது வந்து பச்சையாக எடுக்கணும்னு சொல்ல வரல. நீங்கள் வந்து எந்தெந்த கலவைகளை எப்படி எடுக்க முடியுமோ மிக்சடாக நீங்கள் காயினாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காய் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? வேக வச்சு எடுத்துக்கோங்க. குழம்பு தான் ஊற்றி சாப்பிட்ணுன்னு கிடையாது. வேணால் நான் மத்தியானம் ஒரு மோர் வேணால் எடுத்துக்கோங்க. மொத்தத்தில் சாதம் கூட காய்கறி வந்து ஜாஸ்தியாக வச்சு சாப்பிட்ணும். இப்போ இலை போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா சாதம் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும், பேக்கில் தான் வந்து காய்கறிகள் இருக்கும். அப்படியே வந்து மாற்றி வைங்க. ஃப்ரண்ட்டில் சாதம் இருக்கிற இடத்துல கவனிங்க. சாதம் இருக்கிற இடத்துல காய்கறிகளும், அதுக்கு பேக் சைடில் காய்கறிகள் இருக்கிற இடத்துல வந்து சாதத்தையும் வைங்க. அதாவது சாதத்தை எடுத்து காய்கறிக்குள்ளே போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இனிமேல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு டின்னர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 to 8க்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. 6 to 8க்குள்ளே சாப்பிட்றது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து 2 சப்பாத்தி ப்ளஸ் வெஜிடபிள்ஸ் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. அது போக நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வந்து எல்லா சீசன்லேயும் கிடைக்கக்கூடிய 3 ஃப்ரூட்டுங்கும்போது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம், தென் பப்பாளி பழம். சரிங்களா? இந்த 2 பழம் வந்து நமக்கு எல்லா சீசன்லேயும் கிடைக்கும். இதோடு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா தேங்காய். சரிங்களா? ஒரு 2-3 சில் தேங்காய் வச்சுக்கிட்டு, ஒரு சின்ன பப்பாளியாக இருந்தால் ஒரு ஆள் அந்த பப்பாளியை சாப்பிட்டுக்கலாம். உங்கள் கை அளவுக்கு இருக்கிற பப்பாளி பழம் வந்து சின்னதாக அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்டுக்கலாம். 2 கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க. நம்ம சாதம் ஃபஸ்ட்டு வச்சுட்டு உட்காந்து சாப்பிடுவோம் பிளேட்டில், அப்படி தானே? அப்போது நீங்கள் அதே போல் ஃபஸ்ட்டு பிளேட்டில் வந்து எல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வெட்டி வச்சுட்டு தேங்காய் தேவைப்படுற எவ்வளோ தேங்காய் நீங்கள் சாப்பிடுவீங்களோ அவ்வளோத்துக்குள்ளே ஒரு 3 to 6 சில் தேங்காவை கீறி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க. வெட்டி வெட்டி அப்பப்போ சாப்பிட்றத விட முதல்ல வெட்டி வைங்க. வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி காலையில் ஃபுட்டு வந்து இந்த மாதிரி புட்டு, இடியாப்பம், சம்திங் புளிப்பில்லாத இட்லி, ராகி கூழ், கஞ்சி, அது கூட வச்சுருக்கிற சட்னி வந்து தாளிக்காமல் எடுத்துக்கணும். மத்தியானம் சாதம் வச்சு காய்கறிகள் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. மோர் சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத மோர் எடுத்துக்கோங்க.
நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி இல்லைன்னா ஃப்ரூட்ஸு, சரிங்களா? ஃப்ரூட்ஸும் சாப்பிட்டு சப்பாத்தியும் சாப்பிடக்கூடாது, ஏதாவது ஒன்று தான் சாப்பிட்ணும். நீங்கள் இந்த மாதிரி நைட்டு ஃபுட்டு வந்து ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மார்னிங் வந்து மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இரவு உணவை குறைத்தால் ஆயுள் நீளும்ட்டு இருக்குது. இரவு உணவை வந்து நம்ம குறைக்கணும். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோன்னா, காலையில் நல்ல வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறனால ஸ்பீடாக கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு போகிறது, மத்தியானம் வந்து டிஃபன் பாக்ஸில் வைக்கிறத சாப்பிட்டுட்டு வருவோம். நைட்டுக்கு வந்து நல்லா உட்காந்து நிறையா சாப்பிடுவோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொசீஜர் வந்து காலையில் சாப்பிடும்போது பிரேக்ஃபாஸ்ட்டுங்கும்போது நம்மளுடைய குடலை வந்து சாஃப்டான உணவு வச்சு கொடுக்கணும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து எம்டியாக வச்சுருக்கறனால காலையில் சாஃப்டான உணவு எடுத்துக்கோங்க. அப்புறம் மத்தியானம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம், நல்லாவே சாப்பிட்டுக்கலாம். நைட்டு வந்து சாப்பிடவே இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து ஹெவியாக சாப்பிட வேண்டாம். ஹெவியாக சாப்பிடாம கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்றத பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 சப்பாத்தியோ இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோ சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? காலையில், மத்தியானம், நைட்டு 3 வேளை சாப்பாடு முடிச்சிட்டிங்க. இந்த 3 வேளை சாப்பாடு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதுக்கு இடையில இந்த கேப்பில் 3 வேளை கேப்லேயும் என்ன பண்ணணுன்னா இடையில இடையில ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க யோசிக்கலாம், நாங்கள் எப்படி ஜூஸ் போட்டு கொண்டுட்டு போய் குடிக்க முடியும்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் வந்து காஃபி டீயை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த காஃபி டீக்கு பதிலாக என்ன பண்ணலான்னா ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துகிட்டு போயிருங்க, தேன் பாட்டில் கையில் வச்சுக்கோங்க. இவ்வளோத்தையும் கையில் வச்சுட்டு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் காஃபி குடிக்கணும்னு நினைக்கிற நேரம்லாம் இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் அரை எலுமிச்சப்பழம் புழிஞ்சு விட்டுட்டு தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு சாத்துக்குடி கூட எடுத்துகிட்டு போயிட்டு ஹாட் வாட்டரில் ஒரு சாத்துக்குடி பழத்தை புழிஞ்சிட்டு அதில் தேன் கலந்து குடிச்சிக்கோங்க. இது ஒன்று. அடுத்து செகண்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து என்ன பண்ணணுன்னா ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க. எல்லாருக்குமே இது மஸ்ட்டு. ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் கடித்து சாப்பிடுங்க. இல்லை கடித்து சாப்பிட்றதுக்கு நேரம் கிடையாது அப்படின்னு நீங்கள் அதையும் அவாய்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணுங்கள். எப்படின்னா ஸ்கிப் பண்ணுங்க மீன்ஸ் அதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்காதீங்கன்னு சொல்ல வரேன். அந்த ஒரு நெல்லிக்காவை கட் பண்ணி என்ன பண்ணணுன்னா ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணியில் வந்து ஊற போட்டு கொண்டு போயிருங்க. அப்போ என்னென்னா நீங்கள் வந்து அந்த தண்ணியை குடிக்கும்போது அந்த சத்து வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதனால வந்து நீங்கள் கடிச்சு தான் சாப்பிட்ணும், நான் எடுத்துகிட்டு போக முடியாது அப்படி இப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணியில் ஒரு நெல்லிக்காவை வெட்டி கொண்டு போட்டுகிட்டே போயிட்டிங்கன்னா அது கூட கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு அரை எலுமிச்சைப்பழம் சம்திங் புதினா ஃப்ளேவர் சம்திங் எப்படி எடுக்கணுன்னாலும் அதை எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த தண்ணியை குடிச்சிக்கோங்க. காஃபி குடிக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் அந்த ஹாட் வாட்டர் லெமன் ஜூஸ் இல்லைன்னா ஹாட் வாட்டர் சாத்துக்குடி ஜூஸ், ஓகேவா, இதை குடிச்சிக்கோங்க. ஓகே, இப்படி எடுத்துகிட்டு போய் குடிச்சிக்கலாம். இல்லைன்னா ஒரு வேளை என்ன பண்ணுறீங்கன்னா காய்கறி சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். வீட்டில் இருக்கும்போது காய்கறி சூப் குடிங்க, இல்லைன்னா கேரட் ஜூஸ் குடிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீர் காய்கறிகள்னு சொல்லக்கூடிய வெண்பூசணி, முள்ளங்கி சம்திங் அந்த மாதிரி ஜூஸ் கூட நம்ம குடிச்சிக்கலாம். வெண்பூசணி ஜூஸ் குடிக்கும்போது நல்லா நமக்கு ஹைப்பர் டென்ஷன் அதெல்லாமே நல்லா குறையும். வயிறு புண்ணு இருக்கிறவங்களுக்கும் அது குறையும். முள்ளங்கி ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா கேஸ் ட்ரபிள் வந்து இதில் ரெடியூஸ் ஆகுது. அதனால் முள்ளங்கி ஜூஸ் குடிச்சிக்கோங்க. சம்திங் அந்த ஸ்மெல் ஏதாவது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா ஃப்ளேவருக்காக வந்து நீங்கள் புதினா அந்த மாதிரி கூட ஆட் பண்ணி அந்த ஜூஸ் அடித்து குடிச்சிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி இடையில இடையில ஒரு ஜூஸ் குடிங்க. நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தர் எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்னா ஒரு 3 to 4 litre தண்ணி குடிக்கிறது மஸ்ட்டு. இந்த தண்ணியை வந்து நீங்கள் பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கோங்க. பாட்டிலில் அடைச்சி வச்சுட்டு குடிங்க. அப்படின்னா தான் நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். தேவைப்படும் போது நீங்கள் 1 லிட்டர் 2 லிட்டர் குடிக்கிறத விட அப்பப்போ அப்பப்போ குடிச்சிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரேடியாக நீங்கள் தண்ணியை குடிச்சிட்டிங்க, 1 லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டிங்க அப்படின்னா அது வேஸ்ட்டு தான். உங்கள் உடம்புக்கு வந்து அது எனர்ஜியாக எடுத்துக்க முடியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை கழுவுறீங்க, நம்ம ஃபோர்ஸாக ஒரு பக்கெட் தண்ணியை ஊற்றுறோம். மேக்ஸிமம் என்ன பண்ணுதுன்னா அந்த தண்ணி வந்து அப்படியே வந்து அடிச்சுட்டு வெளியில் போயிடும். அப்படி தானே? அந்த முக்கில் இருக்கிற அந்த டஸ்ட்டோ சம்திங் மண்ணோ வந்து என்னது அந்த இடத்த விட்டு போகவே போயிருக்காது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கழுவோம். அதே மாதிரி தான் சொல்கிறேன், டேரெக்டாக வந்து தண்ணியை கட கட கடன்னு ஊற்றுறது வந்து டேரெக்டாக உங்களுடைய பிளாடரை தான் ஃபில் ஆகி அப்படியே வெளியில் போயிடும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும்போது மட்டும்தான் உங்களுடைய ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் உங்களுடைய ஆர்கன்ஸ்க்கு வந்து அது வந்து அதோட ஒர்க் அது ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு அந்த தண்ணி வந்து போய் ஹெல்ப் பண்ணும். அதனால் தண்ணி குடிக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. 4 லிட்டர் தண்ணியையும் ஒரு 6 மணிக்கு முன்னால், ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு முன்னால் குடித்து முடிக்கிறதுக்கு பாருங்கள். காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே அந்த 4 லிட்டர் தண்ணியும் குடிச்சிடணும். 6 மணிக்கு மேலே இந்த தண்ணி குடிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சிப் பை சிப்பாக கொஞ்சமாக குடிச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் 6 மணிக்கு மேலே குடிக்கிற தண்ணி வந்து பிளாடரை ஃபில் பண்ணிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நைட்டு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும், இடையில வந்து எந்திரிச்சு போகிற மாதிரி இருக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் 6 மணிக்கு முன்னால் அந்த தண்ணியை குடிச்சு முடிச்சிருங்க. ஓகேவா?
அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பாருங்கள், சீனி, சால்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைதா உணவு, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பழங்கள் நல்லா சாப்பிடுங்க. தண்ணி குடிக்கிறத வந்து ரெகுலராக ஒரு 3 to 4 litre தண்ணியை குடிக்கிறதுக்கு அதை அளவு வச்சு குடிங்க. அப்புறம் டெய்லியுமே வந்து தலைக்கு தான் குளிக்கணும், மேலுக்குன்னு சொல்லிட்டு குளிச்சிட்டு இருக்காதிங்க. டெய்லி தலைக்கு தான் குளிக்கணும். டெய்லி வாக்கிங் போங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்னென்ன சின்ன சின்ன யோகாசனங்கள் ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம போட்டிருக்கிறோம். எதுவுமே பண்ண முடியாதவங்க அந்த யூடியூப் சேனலை பார்த்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, 12 சுற்று 12 சுற்றும் பண்ண முடியாதுங்கிறவங்க ஒரு 2-3 ரவுண்ட்ஸாவது பண்ணுங்கள், போதுமானதாக இருக்கும். நம்மளுடைய எல்லா ஜாயின்ஸும் வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். நீங்கள் அந்த நாளை ஃபுல்லாக நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக முடிக்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து உடம்புக்கு வந்து கொஞ்சம் பயிற்சி கொடுங்க. அப்புறம் டைம் இருக்கிறவங்க வந்து காலையில் இல்லைன்னா ஈவினிங்கில் ஒரு 20 மினிட்ஸ் வந்து சன்பாத் எடுத்துக்கோங்க. சும்மா ஜஸ்ட்டு வாக்கிங் போகும்போதோ இல்லைன்னா நீங்கள் உட்காந்து வீட்டில் உட்காந்து கூட படுத்துட்டு கூட மாடியில் படுத்துட்டு உட்காந்துட்டு கூட நீங்கள் ஒரு 20 நிமிஷம் வெயில் வந்து உங்கள் மேலே படுற மாதிரி இருந்துக்கோங்க. ஓகே, மேக்ஸிமம் கவர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸுன்னா கமெண்டில் தெரிவிங்க. ஓகே, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.